இது மட்டும் தெரிஞ்சிருந்தா மூணு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை விட்டுருக்க மாட்டேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓஎம் பார்ல நாவலூர் இடத்துல நான் வேலை பார்த்துட்டு எனக்கு அப்பத்துல ஹோட்டல் வச்சிருந்த ஒருத்தர் ஒரு பிளாட் எனக்கு போய் காமிக்கிறாரு வெறும் பத்தாயிரம் காமிக்கிறார் அப்ப அவர் காமிக்கிறப்ப இந்த இடத்துல பில்டிங் வரப்போது கம்பெனி வரப்போகுது ரோடு டெவலப் ஆக போகுது இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு எனக்கு அன்னைக்கு ஏனோ தெரில வாங்க தோணலை அன்னைக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் மிஸ் பண்ண இடம் இன்னைக்கு நாலு கோடி ரூபா போட்டா கூட இடம் கிடைக்கும் இந்த இடம் மட்டும் டெவலப் ஆக போகுதுங்கிற ஒரு அவேர்னஸ் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நான் இடத்த மிஸ் பண்ணிருக்க மாட்டேன் நீங்களும் லூஸ் பண்ண பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எந்த இடத்துல டெவலப்மென்ட் பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்க மிஸ் பண்ணிடுங்க சென்னை சிட்டிக்குள்ள இடம் வாங்கணும்னா ஐம்பது அறுபது லட்சம் தேவைப்படுது பீச்சர் சென்னையில இடம் வாங்கலாமா வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் தான் தாம்பரம் செங்கல்பட்டு வரைக்கும் இப்ப சென்னை ஆயிடுச்சு சென்னை நம்ம திண்டிவனம் தானே அதனாலதான் நம்ம குஹன் ஜிஎஸ்டி மெயின் ரோடு மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு பிளாட் தராங்க குஹன் பில்டர்ஸின் குஹன் சுபிக்ஷம் திண்டிவனம் ஜிஎஸ்டி நேஷனல் ஹைவேல ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தாம்பரம் செங்கல்பட்டு விட்டுட்டீங்க திண்டிவனத்தை விட்டுறாதீங்க பட்ஜெட்ல பிளாட் கிடைக்கும் போதே வாங்கிடுங்க பிரீமியம் வில்லா பிளாட் வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தில் பசங்களுக்காக உன் வாங்கி போடுங்க டப்புனு வெளியேறியும்ல என்ன நான் சொல்றது